அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். இது திராவிட மாடலா அல்லது மக்கள் விரோத மாடலா அப்படிங்கிற சந்தேகம் இனி நமக்கு வேணாம். ஏன்னா உறுதியாக மக்கள் விரோத போக்கை வந்து திமுக வந்து அல்லது தமிழ்நாடு அரசு வந்து கடைபிடிக்க தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு அரசாணை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முழுவதும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல டயாலிசிஸ் சிகிச்சை அளிப்பது பற்றிய ஒரு மக்கள் விரோத அரசாணை இந்த அரசாணை தான். இந்த அரசாணையை படிச்சுட்டு இதை எப்படி நாம திராவிட மாடல் அரசாகவோ அல்லது இது மக்கள் நல அரசாகவோ எப்படி நம்ம அங்கீகரிக்க முடியும்? ஒரு முன்னோட்டமாக கிராமங்களில் இருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகள்ல டயாலிசிஸ் அந்த மையங்களாக நிறுவ அனுமதி அளித்திருக்குது தமிழ்நாடு அரசு. அது ஒரு அரசாணையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன் இதை நம்ம கடுமையா எதிர்க்கிறோம், ஏன் இதை வந்து மக்கள் விரோத போக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, சிறுநீரக சுத்திகரிப்பு சிகிச்சைகளை தமிழ்நாடு அரசு தனியார் மயமாக்குவதற்கு ஏற்கனவே பல மருத்துவ சங்கங்கள் இது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. நீங்க வந்து இப்படி இப்படி பண்றது மூலமாக, தனியார் மயமாக்குறது மூலமாக இது வந்து என்ன ஆகும்னா, ஏழை எளிய நடுத்தர விவசாய மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பா இருக்கும். அதனால இது வந்து தனியார் மயமாக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இதெல்லாம் காதுல வாங்காம தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு, கலைஞர் அரசு, முத்துவேல் கருணாநிதி முதலமைச்சரின் கீழ் இருக்கக்கூடிய மக்கள் நல அரசு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தமிழ்நாடு அரசு சிறுநீரக செயலிழப்பு அல்லது சிறுநீரகம் சம்பந்தமான டயாலிசிஸ் சிகிச்சையை அளிக்கிறதுக்காக ஒரு 50 மொத்தமா ஆக்கிடுவாங்க. எல்லா மருத்துவமனைகளையும் இதை கொண்டு வந்துருவாங்க, இதை தனியாருக்கு கொடுத்துருவாங்க. இது ஒரு முன்னோட்டம் தான். இப்படி படிப்படியா கொடுத்து என்ன பண்ணுவாங்க, முழுக்க முழுக்க மருத்துவமனையில் கட்டப்பட்ட முழுக்க அரசோட மேல இருக்கிறத, பொது துறையா இருக்கிறத இவன் தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்து கார்பரேட் மயமாக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியாக தான் இது இருந்திருக்குது. அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சமூக செயல்பாட்டாளர்கள், சமூக நல விரும்பிகள், அந்த மருத்துவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இது ஏற்கனவே கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. படிப்படியாக தனியாருக்கு தாரவாத்து கொடுப்பதற்கு பதிலாக ஒட்டுமொத்தமா அரசு மருத்துவமனைகளை தனியாருக்கு கொடுத்துட்டு வழக்கம் போல கொள்ளையடிப்பது மட்டுமே குறிக்கோளாக வேலை செஞ்சுட்டு போயிடலாம். நீங்க நடிக்கிறது அதாவது அப்பட்டமா தெரியுது. அது இப்போ வந்து 50 மருத்துவமனைகள் மட்டும் முன்னோட்டமாக, அல்லது இப்போதைக்கு மட்டும் எது சும்மா டெஸ்ட் பண்றாங்களாமா. ஒரு நோயால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இலவசமா கிடைக்கக்கூடிய ஒரு சிகிச்சையை நீங்க தனியாருக்கு கொடுக்கறது மூலமாக அது நம்ம ஆரம்ப என்ன உடனே என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க வந்து மருத்துவமனையில இந்த மாதிரி சிகிச்சைகள் எல்லாம் நம்ம தரமானதாக ரொம்ப என்ன சொல்றது, இன்னும் வலிமையாக ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக நாங்க கொடுப்போம், நீங்க கட்டணமெல்லாம் செலுத்த தேவையில்லை, தனியாருக்கு அரசாங்கமே கட்டணம் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லி சொல்லி தான் பல பொதுத்துறை நிறுவனங்கள் இன்னைக்கு தனியார் கிட்ட இருக்கு. ஒன்றிய அரசாங்கம் பல பொதுத்துறை நிறுவனங்களை முழுக்க என்ன ஆயிடுச்சு, இப்படிதான் மக்களுக்கு வந்து இன்னும் எளிமையாக விரைவாக சேவை செய்யறதுக்காக நாங்க இந்த முன்னெடுப்பு எடுக்க போறோம், இதனால எந்த வகையான மக்களும் பாதிக்கப்பட போறது இல்லை அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் சொல்லிச்சு இல்ல. அது போல நிறைய பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி என்ன தமிழ்நாடு அரசு என்ன பண்ணலாம்னா, அரசு மருத்துவமனைகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, தனியாருக்கு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வழக்கம் போல எல்லா கட்சிகளும் பண்றது தானே, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, மக்களுக்கு நலத்திட்டங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற பேர்ல பணத்தை கொள்ளடிக்கிறது, கமிஷன் வாங்குறது, இந்த வேலையில எல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்ணலாம், திராவிட மாடல் அரசு பேசாம இதெல்லாம் தனியாருக்கு கொடுத்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க, திரும்பி வழக்கம் போல கொள்ளடிக்கிறதுல கவனமா இருங்க. தமிழ்நாட்டுல 2024 கணக்கின்படி 2 கோடி பேருக்கு மேல சிறுநீரக நோயால பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பு நடந்து அது ஆய்வு அறிக்கை வெளியிட்டாங்க. அதுல உறுதியாக சிறுநீரக செயலிழப்பு சம்பந்தமான கடுமையான நோயால குறைஞ்சது 50 லட்சம் பேராக பாதிக்கப்படுவாங்களா இல்லையா? அப்போ இவ்வளவு மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்ப பாதிக்கப்படுறவங்க யாரா இருக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ பணம் படைச்ச மிகப்பெரிய செல்வந்தர்கள்லாம் கிடையாது. இன்னைக்கு ஏழை எளிய மக்கள், இன்னும் சொல்ல போனா விவசாயிகள், கட்டிட தொழிலாளிகள், இன்னும் சொல்ல ரோட்ல வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் நிறைய சிறுநீரக செயல் இழுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள், அறிகுறிகள் இருக்குது. அப்ப பாதிக்கப்படுறது யாருன்னா ஏழை எளிய மக்கள், பாட்டாளி மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. அப்போ நீங்க இந்த சிகிச்சையை நீங்க தனியாருக்கு தாரவாக்குறது மூலமாக இன்னைக்கு இலவசமா இருக்கலாம், ஆனா நாளைக்கு இது கட்டணமா மாறும். இந்த கட்டணங்கள் யாருக்கு போகும்? தனியாருக்கு போகும். அப்ப தனியாருக்கு அரசாங்கம் காசு கொடுக்குதுன்னா அந்த காசை யாருக்கிட்ட நீங்க வாங்குவீங்க? அப்போ அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரி மேல வரியை போட்டு அந்த காசை நீங்க மக்கள்கிட்ட தான் புடுங்குவீங்க. அப்போ ஏற்கனவே இலவசமாக கிடைக்கக்கூடிய சிகிச்சைகள் எல்லாம் அப்போ நீங்க இப்படி பண்ணலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி தான், நீங்க இந்த விஷயத்தை மட்டும் நீங்க தனியார்கிட்ட கொடுக்கறதுக்கு பதிலா ஒட்டுமொத்தமான மருத்துவத்துறையும் ஒட்டுமொத்தமான பொதுத்துறை நிறுவனங்களும் எல்லாத்தையும், போக்குவரத்து துறை எல்லாத்தையும் ஏற்கனவே வந்துருச்சு. கிட்டத்தட்ட போக்குவரத்துறைன்றது கிட்டத்தட்ட செயலிழந்த துறையாக மாறிடுச்சு. தனியார் துறை தான் அங்க இப்ப தனியார் பேருந்துகள் தான் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, முழுக்க தனியார்கிட்ட கொடுத்துட்டு நீங்க வழக்கம் போல கொள்ளடிக்கிற வேலையில நீங்க வந்து ஈடுபடுங்க. பல லட்சம் மக்கள் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கிற இந்த சூழ்நிலையில போன வருஷம் 2024 ஒரு அறிக்கை வருது, ஒரு அறிவிப்பு வருது, இவ்வளவு பேர் பாதிக்கப்பட போறாங்க, அதுக்கான அறிகுறி 2 கோடி பேருக்கு மேல பாதிக்கப்பட போறாங்கன்னு. உடனே அடுத்த வருஷமா இந்த வருஷமா என்ன பண்றீங்க, அறிக்கை விடுறீங்க. அப்போ இது யாருக்காக நீங்க பண்றீங்க? யாருக்கு லாபம் வாங்கி கொடுக்கறதுக்காக இந்த அரசு நடக்குது? அப்ப இதை மக்கள் விரோத அரசுன்னு சொல்றதா, இல்ல மக்கள் நலன் அரசுன்னு சொல்றதா? ஏர் இந்தியா விமானத்தை தனியார் மயமாக்குறதுக்கு குரல் கொடுத்த முற்போக்கு முகமுடிகள், எல்ஐசியை தனியார் மயமாக்கணத்துக்கு குரல் கொடுத்த முற்போக்கு முகமுடிகள். நிறைய பொதுத்துறை நிறுவனங்கள் மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, பாசிச அரசு அப்படின்லாம் கதறி புலம்பிட்டு இருந்தாங்கல்ல, போலி முற்போக்கு முகமுடிகள். தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய செயலை கண்டிச்சு வாய் திறந்து பேசுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மகிட்ட எழுது. மக்கள் நலன் சார்ந்த உரிமைகள் தான் இங்க முதன்மையானது. அப்போ திமுகக்கு ஒரு நிலைப்பாடு, பிஜேபிக்கு ஒரு நிலைப்பாடு அப்படிலாம் இல்லாம மக்கள் விரோத போக்கை யாரு கடைபிடிச்சாலும் அதை எதிர்த்து குரல் கொடுப்பதும், அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சிகளா இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட 75% மேல மக்கள் விரோத போக்கை அவங்க கடைபிடிக்கிறாங்க. அப்ப பிஜேபி செய்யக்கூடிய, ஒன்றிய அரசு செய்யக்கூடிய மக்கள் விரோத போக்கை கடுமையாக ஒவ்வொரு நாளும் பேசக்கூடிய தோழர்கள் இதை கண்டுக்காம விட்டுட்டாங்க அப்படிங்கறதான் வேதனைக்குரிய விஷயம். ஏன் அப்படின்னா பிஜேபி உள்ள வந்துரும், திமுக எதிர்த்து பேசுனா பிஜேபி உள்ள வந்துரும், தமிழ்நாடு அரசை எதிர்த்து பேசுனா பிஜேபி உள்ள வந்துரும். அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கேவலங்களையும் கேடுகட்ட திட்டங்களையும் கார்பரேட் உள்ள நுழையுது இல்ல, அதை பத்தியும் 8 வழிச்சாலையை அடுத்து வேறு வேறு நம்ம வழிகள்ல கொண்டு வந்துட்டான் உள்ள. ஸ்டார்டிங்ல ஒரு பொலிட்டிக்ஸ்க்காக, ஒரு அரசியலுக்காக எதிர்க்கிறது, நாங்க விவசாயிகள் பக்கம் நிக்கிறோம்னு சொல்றது, அந்த 8 வழிச்சாலை வேற ஒரு வடிவத்துல வந்தா அது எதிர்க்கிறது கிடையாது. தொழிலாளர் நலன் பேச வேண்டியது, தொழிலாளர் சட்ட திருத்தம் வரும்போது வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்க வேண்டியது. எப்போ இதை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தாலும் சரி, மோடி மிகப்பெரிய பாசிசவாதியா இருக்கிறான், அதுக்கு சற்றும் குறைவில்லாம தமிழ்நாடு அரசு நடந்துக்குது அப்படின்னா இதுக்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம், பிஜேபிக்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படின்னா இதுக்கு பேரு முற்போக்கும் கிடையாது, இது பேரு மக்கள் நல அரசியலும் கிடையாது, நீங்க தோழர்களும் கிடையாது, தெரு பொறுக்கிகள். உள்ள எந்த அரசு செஞ்சாலும் நம்ம அந்த கேள்வி கேட்க வேண்டியது தானே. இப்ப நமக்கு என்ன ஏதாவது காசு பணம் யாராவது கொடுக்க போறீங்களா, இல்ல இந்த கேள்வியை கேளு அப்படின்னு இல்லையே. இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 வீடியோக்கு முன்னாடி திமுக அரசு செய்யக்கூடிய நிறைய அறிவுகளை நம்ம வாழ்த்தி பேச தானே செஞ்சோம். ஆனா ஒரு 5 திட்டங்களை மக்கள் நலனுக்காக கொடுக்க வேண்டியது, 6வது திட்டமாக இந்த 5 திட்டங்களுக்கும் பிடிச்சி நசுக்கிற மாதிரி ஒரு மக்கள் விரோத போக்குக்கான ஒரு திட்டத்தை போட வேண்டியது. திமுக அல்லது திராவிட மாடல் அல்லது தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய நன்மை நாம தொடர்ச்சியா பேசுறோம், அவங்க நன்மை செஞ்சாங்கன்னா பேசுறோம். கூடவே அரசு செய்யக்கூடிய மக்கள் விரோதத்தையும் எதிர்த்து நம்ம பேசிட்டே இருக்கிறோம். காரணம் மக்கள் நலன், இவ்வளவுதான். மக்கள் நலனுக்காக நீ வந்து திமுகவை நீ வந்து அப்ப என்ன செஞ்சாலும் கண்டுக்காம விட்டுறதோ, அல்லது பிஜேபி மூச்சு விட்டாலும் போயிட்டு ஏன்டா மூச்சு விட்ட, இது மக்கள் விரோதம் அப்படின்னு குரல் கொடுக்கறது இருக்குல்ல, இதுக்கு சனாதன சங்கிகளே எவ்வளவு பெட்ரு. சொன்ன புரியுதா உங்களுக்கு? ஏன்னா மக்கள் நலன் வந்துட்டா கட்சி, மொழி, இனம், மாநிலம் எல்லாம் கடந்து மக்கள் நலனுக்காக குரல் கொடுக்கணும். ஆனா திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, தமிழ்நாடு அரசு, பெரியாரோட வழிகாட்டல் நடத்தக்கூடிய இந்த அரசு இந்த சிறுநீரக சிகிச்சை சம்பந்தமாக ஒரு 50 சுகாதார நிலைகளை தேர்ந்தெடுத்து அது தனியாருக்கு கொடுக்குது அப்படின்னா, அதுக்கு அரசாணை போட்டிருக்காங்க அப்படின்னா, அடுத்த கட்டமாக இது 500ஆக மாறும், இது 5000ஆக மாறும். தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த மருத்துவமனைகளும் தனியாருக்கு தாரவாக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு மாறும். இது மக்களுக்கு ஆபத்தாக இருக்குமா இல்லையா? மக்களோட பொருளாதாரத்துக்கு அச்சுறுத்தல் விளைவிக்குமா இல்லையா? நம்ம என்ன பண்றோம்? வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கிறோம். இது திராவிட மாடலா, மக்கள் விரோத மாடலா? பதில் சொல்லுங்க மிஸ்டர் மு.க. ஸ்டாலின் அவர்களே.